ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthick deepa சீரியலில் மே இருபத்தி ரெண்டுக்கான ப்ரொமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அபிராமி பார்த்தீங்கன்னா அருண்கிட்டையும் அருணாச்சலத்துக்கிட்டையும் கொஞ்ச நாள் வந்து நம்ம இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், அது வரைக்கும் நீ இந்த வீடை வந்து ரெனிவேஷன் ஒர்க்கு விட்டுருப்பா, இந்த வீடை வந்து சரி பண்ணு, நம்ம வேணும்னா நம்ம அசோக் நகரில் இருக்கிறதுல வேறு வீடு, அந்த வீட்டுக்கு நம்ம எல்லாருமே போயிடலாம் அப்படின்னு அபிராமி வந்து எல்லாருக்கிட்டையுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, அத்தை எனக்காக நீங்கள் வீடெல்லாம் மாற்ற வேண்டாம் அத்தை, நம்ம வேணும்னா இந்த வந்து நிகழ்ச்சி வந்து இப்போ நடத்த வேண்டாம், ஃபங்க்ஷன் வந்து கொஞ்ச நாள் கழித்து நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அபிராமி பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரி இல்லை, இல்லை தீபா உன்னோட ஃபங்க்ஷன் வந்து நடத்தியே தீரணும், அதில் வந்து நான் வந்து உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு அபிராமி வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்பவே கடுப்பாகிறாங்க. எப்படியாவது வந்து தீபாவோட ஃபங்க்ஷன் வந்து நடக்காடாமல் பண்ணணுமே அப்படின்னு ரியா வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தீபா வந்து கேட்குறாங்க, அத்தை நம்ம வேறு வீட்டுக்கு போய் தான் ஆகணுமா அப்படின்னு. அதுக்கு உடனே அபிராமி சொல்கிறாங்க, தீபா இங்கே பாருமா, உன்னோட எந்த நல்ல காரியத்தையும் நான் வந்து தள்ளி போட மாட்டேன், இவ்வளோ நாளாக வந்து உன்னை வந்து புரிஞ்சிக்காமல் நான் ஒதுக்கி வச்சிருந்தது போதும், இனியாவது நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேனே, என்னோட மருமக தீபாவோட ஃபங்க்ஷன் வந்து நான் நடத்தியே தீர்வேன், சரி எல்லாரும் கிளம்புங்க, நம்ம வந்து அசோக் நகரில் இருக்கல அந்த வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு அபிராமி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஐயோ எவ்வளோ பிளான் போட்டோம், எது பண்ணியுமே நம்ம வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து தடுத்து நிறுத்த முடியலையே அப்படின்னு ரியா வந்து ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரில் கிளம்பி எல்லாருமே அசோக் நகர் இருக்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே வந்து அபிராமி அருணாச்சலம் எல்லாருமே குடும்பத்தோடு வந்து பால் காய்ச்சி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பார்ப்பா கார்த்தி, தீபாவோட ஃபங்க்ஷன் வந்து கண்டிப்பாக நாளைக்கு வந்து நடத்தியே தீரணும், நீ தீபாவுக்காக என்ன கிஃப்ட்டுப்பா வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு அபிராமி வந்து கார்த்தியை பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, இல்லைம்மா நான் இன்னும் ஒன்றும் யோசிக்கலை, இனிமே தான் ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அபிராமி சொல்கிறாங்க, சரிப்பா கார்த்தி, நீ தீபாவுக்கு வந்து ஒரு நல்ல கிஃப்ட்டாக வாங்கி கொடுப்பா, அப்போ தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். கார்த்தியும் உடனே சரிம்மா அதுக்கே நம்ம நான் சூப்பர் கிஃப்ட்டாக என்னோடய தீபாவுக்கு நான் வாங்கி கொடுக்குறேம்மா, அதை பார்த்துட்டு தீபா வந்து கண்டிப்பாக என்னை மிஸ் பண்ண மாட்டாம்மா அப்படின்னு கார்த்தியும் சொல்கிறாங்க. அப்புறமா அபிராமி வந்து தீபா பற்றி கேட்குறாங்க, தீபா நீ எதுவும் கார்த்திக்கு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கியா அப்படின்னு. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, இல்லை நான் இனிமே தான் வாங்கணும், நான் அதை பற்றி எதுவுமே யோசிக்கலை, கண்டிப்பாக நான் என்னோடய கார்த்திக் சாருக்கு நான் நல்ல கிஃப்ட்டாக நான் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி வந்து சரிம்மா நீங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு சந்தோஷம்தாம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் இதே மாதிரி ஒத்துமையாக எப்பொழுதுமே பிரியாமல் இருக்கணுமா, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. இதெல்லாம் பக்கத்துலேயே இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த ரியா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா அவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, போகிற போக்க பார்த்தா சீக்கிரம் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருவாங்க பொறுக்கு, ஃபங்க்ஷனை வச்சுட்டு ரம்யாவும் கார்த்திக்கும் மீட் பண்ணிடுவாங்க பொறுக்கு அப்படின்னு ரியா வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே பரபரப்பாக இருக்காங்க. அந்த வீட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியலையே, நம்ம எதுவும் ரியாவுக்கு கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஐஸ்வர்யா வந்து ரியாவுக்கு கால் பண்ணுறாங்க. ரியா என்ன ரியா அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்கிறாங்க, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, எப்படியும் தீபாவோட ஃபங்க்ஷன் வந்து நடந்துடும்னு நினைக்கிறேன், அதை நினச்சா தான் எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, எப்படியாவது தீபாவோட ஃபங்க்ஷன் வந்து நடக்கடாமல் நிறுத்தணும் அப்படின்னு ரியா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா உடனே சொல்கிறாங்க, நீ அங்கே எதுவும் பிரச்சனை வர மாதிரி ஏதாச்சும் பண்ணு, நான் எப்படியாவது இந்த ரம்யா வந்து வீட்டுக்கு வர விடாமல் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவை காமிக்கிறாங்க. தீபா வந்து ஐயோ நம்ம இந்த வீட்டுக்கு வந்துட்டோமே, இந்த வீடு வந்து அம்மாவுக்கு தெரியாது, நம்ம எப்படியாச்சும் அம்மாக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து நேராக ரம்யாவுக்கு கால் பண்ணுறாங்க.
ரம்யாவுக்கு கால் பண்ணி தீபா வந்து நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்கிறாங்க. அத்தை இந்த மாதிரி வேறு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க, நான் அந்த வீட்டோட லொக்கேஷன் அனுப்புகிறேன் அம்மு, நீ வந்து அதை வந்து பார்த்து நீ கரெக்டாக அந்த வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யாவும் சரிடி, நான் கண்டிப்பாக லொக்கேஷனை பார்த்துட்டு நான் கரெக்டாக அந்த வீட்டுக்கு வந்துடுறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா கார்த்திகோட சட்டையை போட்டுக்கிட்டே தூங்குறாங்க. கார்த்திக் நினப்பாவே இருக்குது அவங்களுக்கு. அப்போ உடனே நினைக்கிறாங்க, எப்படியாவது தீபாவோட ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு எப்படியாவது நம்ம கார்த்திகை போய்ட்டு மீட் பண்ணணும், மீட் பண்ணி எப்படியாவது கார்த்திகிட்ட வந்து நம்ம பேசணும், எல்லா உண்மையுமே கார்த்திகிட்ட சொல்லணும் அப்படின்னு ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா கார்த்தி திருமண நாள் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கிராண்டாகவே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அபிராமி சூப்பராக போயிட்டுருக்கு ஃபங்க்ஷன் எல்லாம். தீபா வந்து ரம்யாவுக்கு கால் பண்ணி, என்னம்மோ கிளம்பிட்டியா, நான் சொன்ன லொக்கேஷனுக்கு கரெக்டாக இந்த வீட்டுக்கு வந்துரு, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிட்டு நீ சீக்கிரம் வந்துடுமோ அப்படின்னு தீபா சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு தெரியாமல் கார்த்தி வந்து ஒரு சூப்பர் ஹிப்ட் ஒன்று வாங்கி வச்சிருக்காங்க. தீபாவுமே கார்த்திக் தெரியாமல் ஒரு நல்ல ஹிப்ட் ஒன்று வாங்கி வச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரு சூப்பர் ஹிப்டாக வாங்கி வச்சிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ஒரு நல்ல கேக் ஒன்று வாங்கி வந்து வச்சிருக்காங்க. அப்போ தீபாவையும் கார்த்தியும் கூப்பிட்டு, என்னம்மா கேக்கெல்லாம் பிடிச்சிருக்குதா, சூப்பராக இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, அதை கேக்கெல்லாம் சூப்பராக இருக்குது, கார்த்திக் சாருக்கு பிடிச்சிருக்கான்னு கேளுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக் உடனே சொல்கிறாங்க, தீபாவுக்கு பிடிச்சிருந்தா எனக்கும் பிடிச்சிருந்த மாதிரிமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை காட்டுறாங்க. ரம்யா வந்து ரொம்பவே ஆசையாக தீபாவோட ஃபங்க்ஷனுக்கு கிளம்பலாம்ட்டு கார் எடுக்கிறாங்க. கார் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஐஸ்வர்யா வந்து காரை வந்து ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. ரம்யா வந்து எவ்வளோ தூரம் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாலும் கார் வந்து ஸ்டார்ட் ஆகாது. அப்போ உடனே ரம்யா நினைக்கிறாங்க, ச்சே தீபாவோட ஃபங்க்ஷனுக்கு கிளம்பலாம்னு ஆசையாக கிளம்பும்போது தான் அந்த கார் வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, நான் எப்படி போய்ட்டு தீபா ஃபங்க்ஷனுக்கு போகிறது, தீபா ஃபங்க்ஷனுக்கு போனால் தானே கார்த்திகையும் போய் மீட் பண்ண முடியும், இப்போ கார் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ரம்யா வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கு கால் பண்ணுறாங்க. அவங்களும் வீட்டிலேயே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த மெக்கானிக் வந்து வர மாதிரி தெரியல. சரி என்ன பண்ணுறது, இந்த மெக்கானிக் வேறு இப்படி பண்ணுறானே, நமக்கு இருக்க இருக்க டைம் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா வந்து சரி ஆட்டோ பிடிச்சி போகலாம்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சி கிளம்புறாங்க. பார்த்தீங்கன்னா இதை வந்து ஐஸ்வர்யா பார்த்துட்றாங்க. ஐஸ்வர்யா வந்து ரம்யாவோட ஆட்டோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு பின்னாடியே வராங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ டிரைவர் சொல்கிறாங்க, ரொம்ப டைம் ஆச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வேகமாக போங்க, ஃபாஸ்ட்டாக போங்க, எனக்கு ரொம்ப டைம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மேடம், நான் போயிட்டே இருக்கேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ டிரைவரும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஆட்டோவில் போகும்போது அந்த ஆட்டோவோட கண்ணாடி வழியாக பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஒரு ஆட்டோ வந்து ரம்யா ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருது. ரம்யாவுக்கு பார்த்தீங்கன்னா டவுட் வந்துடுது. நீங்கள் கொஞ்சம் வேகமாக போங்க அப்படின்னு அந்த ஆட்டோ டிரைவர் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு செம ஸ்பீடாக வந்துக்கிட்டே இருக்காங்க ரம்யா ஃபாலோ பண்ணிக்கிட்டு. அப்போ உடனே ரம்யாவுக்கு ரொம்ப வெயிட் அவுட் வந்துடுது. ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்பா நான் அந்த மாதிரி தீபா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டுருக்கேன், என்னை ஃபாலோ பண்ணி ஒரு ஆட்டோ ஒன்று பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்குப்பா, அது என்னென்னு கொஞ்சம் பாருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா கேட்குறாங்க, நீ எந்த ஸ்ட்ரீட்டில் போயிட்டுருக்க, அந்த அட்ரஸ் மட்டும் எனக்கு லொக்கேஷன் மட்டும் அனுப்பிவிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரம்யா வந்து அவங்க அப்பாவுக்கு லொக்கேஷனை ஷேர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா அப்பா வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்கள்ட்ட சொல்லி அந்த வண்டியை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷன் வந்து நாலஞ்சு ரவுடிங்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. உடனே அதில் ஒரு ரவுடி சொல்கிறாங்க, சார் இது நான் இருக்கிற ஏரியா தான் சார், இது எங்கள் ஏரியா சார், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ஆட்டோ பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நம்பரை கண்டுபிடிச்சி ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ விட்டுற போகிறீங்க, கொஞ்சம் சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ஆட்டோ முன்னாடி கொண்டாந்து ஒரு காரை நிப்பாட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்க வந்து கார்லேருந்து இறங்கிடுறாங்க.
எதுக்கு நீ இந்த ஆட்டோ ஃபாலோ பண்ணுற அப்படின்னு அந்த ரவுடிங்க கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஐஸ்வர்யா நான் யாரையும் ஃபாலோ பண்ணலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நீ எங்கள் மேடத்தோட காரை வந்து நீ ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்த, அதுக்காக தான் நான் உன்னை பார்க்க வந்தேன் அப்படின்னு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நான் யாருன்னு மட்டும் தெரிஞ்சால் நீங்கள் என் முன்னாடி நின்று பேச மாட்டேன், நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் வந்து அபிராமி கம்பெனியோட ஓனர் தெரியுமா அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க, நீ யாரை வேணால் இருந்துட்டு போ, நீ எதுக்காகவே எங்கள் மேடத்தோட ஆட்டோ வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவோட கன்னத்திலே பலா பலர்னு அரைகிறாங்க அந்த ரவுடிங்க. இதுக்கப்புறம் நீ எங்கள் மேடத்தை ஃபாலோ பண்ணுற வேலை வச்சுக்கிட்ட உனக்கு உயிரே இருக்காது பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னக்கா ரம்யாவை எப்படியோ தடுத்து நிறுத்திட்டீங்களா, அந்த ரம்யாவை வரவிடாதீங்க, அவன் மட்டும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தான்னா நம்ம எல்லாருமே மாட்டிக்கிடுவோம், நம்ம போட்ட திட்டம் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. அந்த ரம்யா என்னையே ஆளை வச்சு அடிச்சிட்டாடி, அவளை ஏதாச்சும் நான் பண்ணாமல் விட மாட்டேன், கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க ரம்யா மேலே. அப்போ உடனே ரியா கேட்குறாங்க, ஏன்க்கா என்னாச்சுக்கா அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து அங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ரியா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரியா வந்து செம்மையாக சாக்காக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஒரு வழியாக தீபாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்துடுறாங்க. தீபா ஃபங்க்ஷனுக்கு வந்தத உடனே கார்த்தி உடனே ரம்யா வந்து பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு ஒளிஞ்சிடறாங்க கார்த்திக். ரம்யா வரதை பார்த்துட்டு தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வா அம்மு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்குறாங்க, தீபா உன்னோட ஹஸ்பண்ட் எங்கே அப்படின்னு. எங்கே தானே இருந்தார் அப்படின்ட்டு தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை தேடுறாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபா கண்ணில் படாமல் ஒரு ஓரமாக போய்ட்டு நிற்கிறாங்க. தீபா வந்து அதை பார்த்துறாங்க. கார்த்திக் எதுக்காக அப்படி பண்ணுறாங்க, ஒளிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு. அப்போ உடனே கார்த்திகை பார்த்து, கார்த்திக் சார் என்னோடய ஃப்ரெண்டு அம்மு வந்திருக்கா, நான் சொன்னேன்ல அவள் தான் என்னோடய ஃப்ரெண்டு, வாங்க நீங்கள் அவளை போய் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னதோட கார்த்திக் வந்து தூக்கி வாரி போட்டுருது. அப்போ உடனே கார்த்திக் கேட்குறாங்க தீபா கிட்ட, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அவங்க எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டு, அவளும் நானும் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. கார்த்திக்கும் தீபாவும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அதை வந்து ரம்யா பார்த்துறாங்க. ரம்யா பார்த்துட்டு செம்மையாக சாக்காக்குறாங்க. எப்படி தாங்க வர ப்ரோமோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். பை.